எல்லாருக்கும் வணக்கம். எக்ஸ்ட்ரீம்லி சாரி, நான் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த ப்ரெஸ் மீட்டில் இல்லை. நான் actually I was not in India. But நான் சொன்னேன், கதை கேட்குறதுக்கு அப்புறம் நான் ஜூமில் தான் கதை கேட்டேன் அபி. அண்ட் நான் அப்போவே சொன்னேன் that it is a super hit, கண்டிப்பாக இந்த படம் பண்ணி தான் ஆகணும்னு. கண்டிப்பாக நான் ப்ரொடியூசர்கிட்ட போய் மீட் பண்ணிவிட்டு I think I met MRP Mahesh and thank you so much இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுக்குறதுக்கு. அண்ட் நான் வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் that I am part of a debutant film of Abhi. God bless you Abhi. And முக்கியமாக நன்றி உங்கள் எல்லாருக்கும் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு இது என்னோடய ஃபேமிலி. நான் வந்து 30 இயர்ஸாக இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நாங்கள் எல்லாரும் we all started a career together. நீங்கள் இல்லைன்னா இந்த மாதிரி சக்ஸஸ் பாசிபிளாக இல்லை. Thank you so much. And Sasikumar sir, very very humble, ரொம்ப kind person, super director and excellent actor, very helpful person. Dialogue எப்படி பேசணும், தமிழ் எப்படி வரணும், அதில் ஸ்ரீலங்கன் தமிழ் வேறு. ஸோ அபிக்கு மட்டும் இல்லை, எனக்கு கூட சொல்லி கொடுத்தாங்க. ஸோ லேர்ன் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது சார் கிட்ட இருந்து. I wish him all the best sir. Thank you so much. Sean, you are the soul of the tourist family, நம்ம family. And thank you so much, Million Dollar. Thank you so much, Think Music, Santosh. Thank you so much. Nava, I love you. Thank you. MS Bhaskar sir, Soundarya, Bak sir, Yogi, Kamlesh, Mithun, எல்லாரோட ஆக்ட் பண்ணுறது வந்து நான் வந்து ரொம்ப யூத்ஃபுல்லாக ஃபீல் பண்ணேன். அண்ட் என்னோட ஃபுல் டீமுக்கு நான் வந்து நன்றி சொல்கிறேன். அண்ட் நான் ரொம்ப ஆக்சுவலி ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஒரு 20 இயர்ஸ்க்கு அப்புறம் திரும்பி இந்த மாதிரி சங்க் ரோல் என்கிட்ட வந்து இந்த யூத்ஃபுல்லான ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எடுத்து வந்துட்டு எனக்கு வந்து இந்த திரும்பி உருவாகிக்காங்க அந்த சிம்ரன் வாபஸ். So thank you so much அதுக்கு. மோகன், thank you so much. நல்லா சாங்ஸ் லிரிக்ஸ் கொடுக்குறதுக்கு, சூப்பர் ஹிட் சாங். அண்ட் நிறைய பேசணும் தோணுது, but thank you, thank you Mahesh once again. Actually ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறேன். Thank you. என்னோட டிஓபி டீம், எஸ் ஹரிஷ் நம்ம எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர், நம்ம full marketing team and actually the whole team members, cast, crew, நம்ம ப்ரெஸ், மீடியா, tourist family, ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாரும் எங்கே பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் பற்றி பேர் சொல்லி சொல்லி எப்படி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. So this is self proof that this is a mega super duper hit blockbuster movie. So thank you so much. Thank you. If I missed anything, please call me back.
Hi எல்லாருக்கும். சாரி, என்னோட த்ரோட் கொஞ்சம் பேடாக இருக்குது, சும்மாவே பேச மாட்டேன், இப்போ வேறு பேச சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆ கேக்குதா? ஐயோ, ஓகே. வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you Abhi, thank you Sasi sir, thank you Simran ma'am, thank you producers. வேற எதுவும் இல்லை, அவ்வளோதான். ஆமாம், அவ்வளோதான். Thank you மட்டும்தான். என்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுக்கு thank you. அவ்வளோதான், பாய்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நான் என்னோடய டீம் எல்லாருக்குமே ஈவெண்ட் படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்லேயே எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல நான் முக்கியமாக நன்றி சொல்ல விரும்புகிறது ப்ரெஸ் அண்ட் மீடியா. ரொம்ப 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 நன்றி உங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா நான் ப்ரெஸ் ஷோ பார்த்ததுக்கப்புறமே சொல்லியிருந்தேன், அவ்வளோ நல்லா செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்க, அவ்வளோ நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருந்தீங்க. உங்களோட ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் மக்கள் வந்து அவ்வளோ பேர் நம்பிக்கையாக டிக்கெட்ஸ் புக் பண்ணி உள்ளே போனாங்க. அண்ட் இந்த படம் வந்து நாங்கள் எல்லாருமே இது ஒரு வெற்றி படமாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றி படமாக ஆகும்னு சத்தியமாக நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என் ஃபேமிலியாக நாங்கள் படத்துக்கு போகும்போது கூட எனக்கு டிக்கெட் கிடைக்கல. ஏன்னா நாங்கள் ட்ரை பண்ணோம், ஆனால் டிக்கெட் கிடைக்கல. நிஜமாவே எனக்கு அது வந்து உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம படத்துக்கு நம்மளுக்கே டிக்கெட் கிடைக்கலையான்றது வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு இது சென்னையில் மட்டும் இல்லாமல் நாங்கள் தியேட்டர் விசிட்ஸ் எல்லா இடத்துக்குமே போனோம். அங்கே எல்லா இடத்துலையுமே இப்படி தான் இருந்துச்சு. ஹவுஸ்ஃபுல் ஷோஸ். நைட்டு 12 மணிக்கெலாம் குடும்பம் குடும்பமாக வராங்க. ஒரு 20 பேர் 30 பேர் கூப்பிட்டு வந்து பார்த்தாங்க. இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வெற்றியை எனக்கு அமைச்சு கொடுத்த என்னோட producers Yuvraj Anna and Mahesh Anna, Million Dollars and MRP Entertainments, thank you so much. இந்த படத்தை எந்த ஒரு லிமிட்டுமே இல்லாமல் இதை மேக்ஸிமம் புஷ் பண்ண என்னோட ப்ரொடியூசர்ஸ். ஏன்னா இதுக்கு வந்து எங்களோட பட்ஜெட் கன்சர்ன்ஸ் இருந்தாலுமே அதை வந்து இது வந்து ப்ரொமோஷன்ஸ் பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அதை தெரியப்படுத்தணும்னு அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க. Thank you so much. அடுத்ததாக சசி சார், நான் வந்து சசி சாருக்கு இந்த படத்தில் நடிக்கும்போது கூட நான் ஒரு டைலாக் சொல்லியிருப்பேன். சார் உங்களுக்கு தெரியுமா சார், நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் எனக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு. ஸோ அந்த மாதிரி தான் இது எனக்கு இருக்குது. நீங்கள் எனக்கு அவ்வளோ பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சார், மறக்க மாட்டேன். அப்புறம் சிம்ரன் மேம், நான் பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன் மேம் உங்கள் கூட ஒர்க் பண்ணதை நினச்சி. எனக்கு நான் சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு தெரியும், என்னோடய ஸ்கூல்ஸ் ஆனுவல் டேக்கு நீங்கள் வந்ததுலேருந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட பழகுறது வரைக்கும் எல்லாமே ஒரு மாதிரி ட்ரீம் மாதிரி இருக்குது. Thank you so much ma'am. Next Shan sir, நான் சொல்லியிருக்கேன் என்னோட பாதி தான் நீங்கன்னு. எனக்கு வந்து நான் என்ன நெகட்டிவாக உள்ள ஒரு மாதிரி பேடான ஒரு தாட்ஸ் உள்ளே போனாலுமே என்னை அப்படியே ஃபுல்லாக கிளியர் பண்ணி ஓகே சூப்பர் அபி இந்த பாசிட்டிவிட்டி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அமுச்சு விடுவீங்க. Thank you sir. And மோகன் அண்ணா, thank you so much. Beautiful lyrics. நான் சொன்ன மாதிரி தான் நெக்ஸ்ட் படம் நீங்கள் வந்து ஆமாம். ஸோ thank you so மச்ண்ணா. அதுக்கப்புறமேட்டு என்னோட மெயின் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட டிஓபி ஃபாக்ஸி, அதுக்கப்புறம் எடிட்டர் நான் பரத், அதுக்கப்புறமேட்டு எங்களோட ஆர்ட் டைரக்டர் ராஜ், அதுக்கப்புறம் காஸ்டியூம் நவா அண்ட் போஸ்டர் டிசைனிங் சரத்தண்ணா. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் அப்புறம் படத்தில் நடித்த மிச்ச எல்லா டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் நீங்கள் இல்லைன்னா இது நடந்திருக்காது. Thank you, thank you all, thank you. Yeah, அடுத்ததாக Yogi Babu sir, MS Bhaskar sir, Ramesh Thilak Anna. So உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் thanks. Buck sir இருக்காரு, பக் சார், யோகலட்சுமி, மித்ரன், கமலேஷ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு பதட்டத்தில் எல்லாரும் பேரும் மறக்கிறேன்னு நினைக்கிறேன், தப்பாக எடுத்துக்க வேணாம். ரொம்ப ரொம்ப thank you, thank you.
Thank you, thank you bro. ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட அடுத்தடுத்த விஷயங்கள் என்னென்னு பார்க்கறதுக்காக ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.